அவ்வளவு உயர்ந்த மொழியான தமிழ் நம்ம பேசுறதுக்கும் பேர் வைக்கிறதுக்கும் தயங்குறோம். லண்டன் போங்க, நீ எந்த நாடு போனாலும் பசுமாடு அம்மான்னு தான் கத்துது. லண்டன் மாடுங்கிறதுக்காக மம்மினோ மதர்னோ கத்தல, ஆனா அம்மான்னு கத்தி பிடிச்சே. ஏன்னா லண்டன் மாட்டுக்கு தெரியுது தமிழ் மொழி அவ்வளவு உயர்ந்த மொழி என்று. லண்டன் மாடு தமிழை மதிக்குது. நம்ம தமிழ்நாட்டுல பல எரும மாடுகள் தமிழ் தமிழ்னு தமிழை தொலைச்சதுதான் மிச்சம். தமிழ நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழ நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழ வீட்டிலையும் தமிழ் இல்ல. நெல்லு, அரிசி, சோறு, மூணு வார்த்தை. நெல்லு அவிச்சு அரைச்செடுத்த அரிசி, ஆக்கி இறக்குனா சோறு. யாராவது சோறு போடுங்கன்னு கேக்குறமா? சோறு வேணுமான்னு கேக்குறீங்களா? இல்ல. ஆனாலும் பாருங்க, அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மான்னு அத்தனை சொல் இருக்கு தமிழ்ல. மொத்தமா ஆண்டி அங்கிள் தான் அதை புடிச்சுக்கிட்டு தொங்குறான். சரி, அது போட்டு யார் வீட்டுல பேர் வச்சிருக்கமா? யாசிகா, அபர்ணா, பிரித்திகா, தர்ஷினி, மகிஷா, சர்மா, குர்மா. அதை விடுங்க. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்கள் எல்லாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு வச்சிருக்கோம். காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சுபாஷ் சந்திரபோஸ் எல்லாம் வச்சிருக்கோம். நேதாஜியோட பேர் வச்சிருக்கோம், ஐயாவோட நண்பரா இருந்ததுனால. எவனாவது ஒருத்தன் வடநாட்டுக்காரன் முத்துராமலிங்க தேவர்னு பேர் வச்சிருக்கானா? மருதுபாண்டியர்கள் பேர் வச்சிருக்கானா? வேலு நாச்சியார்னு பேர் வச்சிருக்கானா? ஏன் வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு வந்தவன் பூரா நம்ம பயன்படுத்திட்டோம். நம்மள ஒரு பயலும் பயன்படுத்தல. தயவு செய்து என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்தித்து பாருங்கள்.